ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்கள்? நாங்கள் இன்றைக்கு பருத்தித்துறை தும்பளையில் இருக்கிற லூத்து மாதா ஆலயத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மாசி 10, மாசி 10ஆம் தேதி வந்து இங்கே மாசி திருநாள்ன்னு சொல்லி சொல்கிறது. அப்போ அங்கே போவோம்ன்ட்டு வந்திருக்கிறோம். பாருங்க, இந்த ரோட்டில் அந்த கோயில் தேவாலயத்துக்கு இந்த அருகில் இருக்கிற அந்த ரோட்டில் மின் அலங்காரங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்ல வடிவாக இருக்கும். அத்தை தான் கால் பண்ணி சொன்னால், அகிலேஷ் இந்த இதுகள் லைட் வெளிச்சங்கள் பார்ப்பார், கூட்டி கொண்டு வந்து காட்டு இரவுன்னு சொன்னால், அப்போ சரின்னுட்டு போனோம். போனால் உண்மையாக நல்ல சூப்பராக இருந்துச்சு லைட் வெளிச்சங்கள். பாருங்க, நாங்கள் இப்போ ரோட்டில் நின்று உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குன்னு பார்த்தா அதுவுமே நல்ல சூப்பராக தான் இருக்குது. என்ன இன்றைக்கு சரியான ஆக்கள், இப்போ மாசி திருநாள்ன்னு சொன்னால் கிறிஸ்டியன் ஆக்கள், சைவ ஆக்கள்னு சொல்லி எல்லாருமே வருவினம் அங்கே. அப்போ சரியான சனம். சும்மா நாங்களும் போயிருக்கா பார்ப்போம்னுட்டு போனோம். அகிலேஷும் மாமாவும் இப்போ நாங்கள் அப்படியே ரோட்டால் போயிட்டு உள்ளுக்குள்ளே வந்து போக போகிறோம் கேட்டால். நைட் தானே நல்ல சூப்பராக இருந்துச்சு வெளிச்சங்கள். அகிலேஷுக்கும் வந்து லைட்டு வெளிச்சங்கள் பார்க்குறது விருப்பம். இப்போ கொஞ்சம் ஆள் சொல்லி கொண்டிருப்பார், சிவப்பு பச்சை மஞ்சள்னு சொல்லி கொண்டிருப்பார். அப்போ அவருக்கு காட்டுவோம்னுட்டு இன்றைய நாங்கள் வெளிக்கிட்டு போனோம். நல்ல மணலில் இருந்து சும்மா இருக்கவே நல்லா இருக்கும். பார்த்தீங்களா அவ்வளோ சனம் உண்டு, சரியான சனம். எல்லாருமே அந்த லூத்து மாதாண்டே அந்த சிலையை வந்து போய் பார்க்குறதுக்கு சரியான க்யூ லைனில் நின்று தான் கொஞ்சம் கொஞ்சம் பேர் இறக்கி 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 போய்த்தான் அந்த இதை வந்து சிலையை வந்து தொட்டு கும்பிட்டு மெழுகுதிரி எரிக்கிறதுக்கெல்லாம் சரியான கஷ்டம். நாங்கள் லைனில் எல்லாம் நிற்கல, அவ்வளோத்துக்கு நின்று எல்லாம் செய்ய இயலாது. இந்த மேலே பாருங்கோ வெள்ளை கலர் நெட்டுக்கு அப்படியே அந்த லைட்டு அலங்காரங்கள் எல்லாம் அதில் கொடுப்பட்டு கிடக்குது. இங்கே கலர் கலர் குண்டு பல்புகள் எல்லாம் போட்டு நல்ல மின் அலங்காரம். லைட் வெளிச்சம் பார்க்குறதுக்காகவும் அந்த கடைகள் அதில் போயிட்டு பார்க்குறதுக்காகவும் தான் உண்மையாக நாங்கள் வெளிக்கிட்டு போனோன்னு தான் சொல்லணும். ரெண்டு நாங்கள் லைனில் நின்று போய் மாதா வந்து நாங்கள் கும்பிட்டு வரையில் அதில் மெழுகுதிரி கொண்டு போனாங்கள். அதில் லைனில் போனாக்கள் தெரிஞ்சாக்கள்கிட்ட கொடுத்து விட்டது மெழுகுதிரியை. அவைகளை வந்து அதில் ஏற்ற சொல்லி. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் ஒரு இந்த இதே மாதிரி டிசைன் தான் அப்படியே நீட்டுக்கு ஒவ்வொரு இடத்துலையுமே போடப்பட்டிருந்துச்சு. அகிலேஷை பாருங்க, ஆளுக்கு மண்ணண்டாலும் நல்ல விருப்பம், ஆள் நின்று பார்த்து கொண்டிருக்கிறார்.
இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் கொஞ்சம் முன்னுக்கு வந்துட்டோம். வந்தால் நல்ல வெளிச்சம் அந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த என்னென்னு சொல்கிறது, நீர்க்குமிழி விழுகிற மாதிரி அந்த ஒரு டிசைனில் எல்லாமே போட்டிருக்கினோம். நல்லா இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா தெரியும், அதில் அப்படியே க்யூவில் வந்து ஒன்றிருக்கினோம். தம்பி பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே ரெண்டு ஒரு போய் ஒரு ஆள் தெரிஞ்ச ஒரு ஆள்கிட்ட ஃபோனை கொடுத்து வீடியோ எடுக்க சொல்லி கொடுத்தார். அப்படியே அவரும் அங்கே முன்னுக்கும் எடுத்து அப்படியே சுத்த வர எடுத்துகிட்டு இருந்தார். நார்மலான நாட்கள்லேயே நாங்கள் இங்கே போனால் எனக்கு நல்ல விருப்பம். அங்கே கோயிலுக்கு லூத்து மாதா கோயிலுக்கு போனால் அந்த மணலில் இருந்து கொண்டு அதை பார்த்து இதுன்றது எனக்கு ஒரு மனதுக்கு ஒரு ஆறுதல் மாதிரியும் ஒரு நிம்மதி மாதிரியும் நல்லா இருக்கும். எங்களுக்கு அந்த கோயிலுக்கு போகிறது ரொம்ப பிடிக்கும். இடக்கிட நாங்கள் அப்படி போயிட்டு அதில் மணலில் இருந்துட்டு வாரினாங்கள். இன்றைக்கு வந்து மாசி திருநாள்னு சொல்லி சொல்கிறது. இன்றைக்கு அவைகளுக்கு கிறிஸ்டியன் ஆக்களுக்கு வந்து இன்றைக்கு திருவிழா எல்லாம் நடைபெற்று நாளைக்கு தான் அது நிறைய வரும். எங்களுக்கு எங்கண்ட கோயில்களில் எப்படி திருவிழாக்கள் நடக்குமோ அதே மாதிரி அவைகளுக்கும் இந்த திருவிழா வந்து விசேஷமானது. எனக்கு உண்மையிலுமே சொல்ல போனால் இந்த மின் அலங்கரிப்பு தான் ரொம்ப பிடிச்சிருக்குது. நல்ல சூப்பராக இருந்துச்சு இது. அப்போ நாங்கள் அங்கே கோயிலுக்கு போனபடியாக சரி ஒரு வீடியோவையும் ஒரு கொஞ்சம் சின்ன சின்ன இதுகளை எடுப்போம், எடுத்துட்டு வீடியோவாக பதிவு செய்வோம்ன்ட்டு இந்த வீடியோவை வந்து எடுத்துகிட்டு வந்தோம். இதில் பார்த்திங்கன்னா அப்படியே லைன் வந்து அப்படியே நீட்டுக்கே போகுது. நான் நினைக்கிறேன் இரவிரவாயே இப்படியே வந்து கொண்டே இருக்கும் போல லைன். அப்படியே நாங்களும் அதில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னுக்கு அதில் இருந்துட்டு கொஞ்ச நேரம் அதில் கும்பிட்டுட்டு வந்தாச்சுது. இப்போ நாங்கள் கடைகளில் வந்து பார்ப்போம்னுட்டு கடை தெருவுகளுக்கு வந்தாச்சுது. அகிலேஷ் இப்போ கொஞ்சம் விளையாட்டு சாமான் வாங்குறதுல கொஞ்சம் ஆர்வமாக இருக்கிறார். அந்த பந்துகள், வாகனங்கள் அதுவெல்லாம் பெரிய இதாக இருந்துச்சுது. தனக்கு தேவையான சாமான்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் நாண்டு கொண்டு தான் இன்றைக்கு நின்றார். சரி என்று அதையும் வாங்கி கொடுத்து போட்டு நாங்களும் கோயிலிருந்து வெளிக்கிட போகிறோம்.
ஓகே, கோயிலிருந்து நாங்கள் வெளிக்கிட்டாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய் பாய்.